அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹ்வின் அருள் கொண்டு அல் குர்ஆனின் ஒளி உங்கள் இதயங்களை பவளமாக மாற்றட்டும் இன்ஷா அல்லாஹ். Nurul Quran official YouTube channel ஊடாக உங்களுக்கு சலாத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நிச்சயமாக என்னுடைய பதிவுகள் அனைத்தும் எனக்கே முதல் நினைவூட்டல். இன்றைய பதிவில் கடன்கள் நீங்கி செல்வம் நம்மை தேடி வரக்கூடிய மிகச்சிறந்த ஐந்து திக்ருகளை பற்றித்தான் இன்ஷா அல்லாஹ் இன்றைய பதிவில் நாம் பார்க்க இருக்கின்றோம். இன்ஷா அல்லாஹ் இந்த ஐந்து திக்ருகளையும் நம்முடைய வாழ்க்கையில் கடைபிடித்தோம் என்றால் ஒருபோதும் நமக்கு வறுமை வராது. இன்னும் இன்ஷா அல்லாஹ் கடன் ஒருபோதும் இருக்காது. நமக்கு எவ்வளவு கடன் இருந்தாலும் அல்லாஹ் அதனை இலகுவாக்கி தருவான் இன்ஷா அல்லாஹ். நாம் இதனை கண்கூடாக உணர முடியும். அப்படியான மிகச்சிறந்த நம்முடைய செல்வத்தில் மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய ஐந்து திக்ருகளைத்தான் பார்க்க இருக்கின்றோம். யாருக்கெல்லாம் கடன், வறுமை, பணம் தேவையாக இருக்கின்றதோ இன்ஷா அல்லாஹ் இதை ஓதத் தொடங்குங்கள். அந்த திக்ர் என்னவென்று இப்போது நாம் பார்க்கலாம். முதலாவது திக்ர் சுபஹானல்லாஹி வபிஹம்திஹி சுபஹானல்லாஹில் அலீம். சுபஹானல்லாஹி வபிஹம்திஹி சுபஹானல்லாஹில் அலீம். இது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத்தந்த ஒரு அற்புதமான திக்ர். ஏனென்றால் ஒரு சஹாபி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் கேட்கின்றார்கள். அதாவது நபித்தோழர்களில் ஒருவர், ஒரு சஹாபி ஒருவர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வந்து, யா ரசூலல்லாஹ், உலகம் என்னை விட்டு விரண்டோடி விட்டது, இன்னும் உலகம் என்னை புறக்கணித்து விட்டது, எங்கு திரும்பினாலும் கஷ்டம், கடன், இது போன்று செல்வம் இல்லாதது பிரச்சனையாகவே இருந்து கொண்டிருக்கின்றது யா ரசூலல்லாஹ், இதற்கு ஏதாவது வழி சொல்லுங்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் அழுதபடி முறையிடுகின்றார்கள். அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த மனிதரிடம் திரும்ப கேட்கின்றார்கள், வானவர்கள் மலக்குகள் தொழுகையை விட்டும் இன்னும் எதை கொண்டு படைப்பினங்களுக்கு ரிஸ்க் வழங்கப்படுகின்றதோ அப்படிப்பட்ட திக்ரை விட்டு நீ எங்கே சென்றாய் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்கின்றார்கள். அதாவது இந்த திக்ர் இருக்கும் போது அதை விட்டு நீங்கள் எங்கே சென்றீர்கள் என்று அந்த சஹாபிக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்டபோது அந்த சஹாபிக்கு ஒரே ஆச்சரியம், ஒரு சந்தேகம். அந்த திக்கர் என்னவென்று அவர் கேட்டதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஒரு வார்த்தையை இந்த ஒரு வார்த்தையை கற்றுக் கொடுத்தார்கள். அதாவது, இந்த ஒரு திக்ரை நீ ஒவ்வொரு தஹஜ்ஜத்துக்கும் பின் நீ ஓதி வந்தாய் என்றால் அனைத்து விதமான பண கஷ்டமும் நீங்கிவிடும். இந்த திக்ரை சொல்லிக் கொடுத்துவிட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சென்று விட்டார்கள். இந்த சம்பவம் நடந்து பல நாட்கள் கழித்து அந்த சஹாபி, அந்த நபித்தோழர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வந்து, யா ரசூலல்லாஹ், என்னுடைய வாழ்க்கையில் பல பண கஷ்டங்கள் இருந்தது, பல பிரச்சனைகள் இருந்தது. இந்த ஒரு திக்ரை எனக்கு கற்றுத்தந்தீர்கள், நான் அதனை என்னுடைய வாழ்க்கையில் பின்பற்றினேன். இப்போது என்னுடைய வீட்டில் எந்த இடத்தில் வைப்பது என்று யோசிக்கக்கூடிய அளவுக்கு அல்லாஹ் செல்வத்தை அதிகமாக தந்துவிட்டான் என்று மகிழ்ச்சியுடன் கூறினார்கள். அவ்வாறான ஒரு மிகச்சிறப்பான ஒரு திக்கர் இது. முஹ்மீனான ஒவ்வொருவரும் தஹஜ்ஜத்துடைய வேளையில் ஓதிக்கொள்ள வேண்டிய ஒரு திக்கர். ஏனென்றால் இன்றைய காலகட்டத்தில் நமக்கு செல்வம் என்பது மிக பெரும் தேவையாக இருக்கின்றது. அவ்வாறான தேவையை பூர்த்தி செய்து தரக்கூடிய மிகச்சிறந்த திக்கர் இதனை மட்டும் நாம் ஓதிக்கொண்டோம் என்றால் எமக்கு செல்வத்தில் எந்த பிரச்சனையும் இருக்காது. அல்லாஹ் பரக்கத்தை அள்ளி அள்ளி கொடுத்து கொண்டே இருப்பான். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த ஒரு திக்ரை நூறு முறை நாம் ஓதிக்கொள்ள வேண்டும். அடுத்ததாக கடன் நீங்க வேண்டும், என்னுடைய கஷ்டம் நீங்க வேண்டும், நான் கேட்டதனை அல்லாஹ் கொடுக்க வேண்டும் என்று கூறக்கூடிய மிகச்சிறந்த வார்த்தை, நமக்கு கிடைத்த மிகச்சிறந்த மந்திரம் என்று கூறலாம். லா ஹவுல வலா கூவத்த இல்லா பில்லாஹ், லா ஹவுல வலா கூவத்த இல்லா பில்லாஹ். இந்த ஒரு திக்ரை நாம் ஓதினோம் என்றால் நம்முடைய கவலைகள் அனைத்தையும் அல்லாஹ் தூரப்படுத்தி விடுவான். கடன் அதிகமாக இருக்கக்கூடியவர்கள் இன்ஷா அல்லாஹ் இந்த ஒரு திக்கரை ஓதுங்கள். இன்னும் நோயில் வறுமையில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம் என்று கூறக்கூடியவர்கள் உங்கள் அனைவருடைய வாழ்க்கையையும் மாற்றக்கூடிய ஒரு வார்த்தை. இந்த ஒரு வார்த்தையை நாம் ஓதும் போது அல்லாஹ் நம்முடைய கஷ்டத்தை இலகுபடுத்துகின்றான், கடன்களை தூரப்படுத்துவான். இன்னும் நாம் கேட்கக்கூடிய துஆக்கள் அனைத்தையும் நமக்கு கொடுப்பான். உங்களுக்கு என்ன தேவையாக இருந்தாலும் லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹ் என்று கூறுங்கள். நிச்சயமாக இது ஒரு மந்திர சொல் என்றே கூற வேண்டும். நீங்கள் எந்த நேரத்தில் எந்த இடத்தில் இருந்தாலும் சரி, எப்படியான தேவை ஏற்பட்டாலும் சரி, இந்த ஒரு வார்த்தையை மட்டும் ஓதிக்கொண்டே இருங்கள். உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றங்களை கொண்டு வந்து சேர்க்கும்.
எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த திக்ரையும் நூறு முறை ஓதிக்கொள்ள வேண்டும். அடுத்ததாக அஸ்தாஃபிருல்லாஹ் எனும் இந்த இஸ்திக்ஃபாரை நாம் நூறு முறை ஓதிக்கொள்ள வேண்டும். இந்த இஸ்திக்ஃபாருக்கும் பலவிதமான சிறப்புகள் கூறப்படுகின்றது. அதில் மிக முக்கியமானது என்றால் நம்முடைய துஆக்களுக்கு இருக்கக்கூடிய தடைகளை நீக்குகின்றது. இன்னும் கடனில் இருக்கக்கூடியவர்கள், கஷ்டத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு மிகப்பெரிய அற்புதமான வார்த்தை என்றே கூற வேண்டும். ஏனென்றால் நாம் செய்யக்கூடிய எல்லா அமல்களையும் விடவும் சிறந்த அமல் என்னவென்றால் இஸ்திக்ஃபார், அஸ்தாஃபிருல்லாஹ், அல்லாஹ் என்னை மன்னித்துவிட என்று கேட்கக்கூடிய இந்த ஒரு வார்த்தை தான் அல்லாஹ்வுக்கு மிகவும் பிடித்தமானது. இந்த வார்த்தையை கூறத்தான் அல்லாஹ் நமக்கு அவ்வளவு கஷ்டத்தை கொடுத்திருக்கின்றான். எனவே இந்த வார்த்தையை நீங்கள் கூறுங்கள். என்னுடைய அடியான் தன்னுடைய இயலாமையை கூறிவிட்டான், என்னிடம் வந்துவிட்டான், மன்னிப்பு கேட்டுவிட்டான் என்று நான் கொடுப்பேன் என்று அல்லாஹ் சந்தோஷத்தில் கொடுப்பான். எனவே இன்ஷா அல்லாஹ் கடன்கள் மிகைத்தவர்கள், துஆக்கள் கபூலாக வேண்டும் எனும் அவசியத்தில் இருப்பவர்கள் அனைவரும் இந்த ஒரு வார்த்தையை மட்டும் அதிக அளவில் ஓதுங்கள், கணக்கின்றி ஓதுங்கள். குறைந்தது ஃபஜருக்கு இதனை நூறு முறை ஓதிக்கொள்ளுங்கள். அடுத்ததாக யா ரஸ்ஸாக் எனும் அல்லாஹ்வின் மிகச்சிறந்த திருநாமம். இது நம் வாழ்க்கையில் மாற்றத்தை கொண்டு வரும். ஏனென்றால் அல்லாஹ்வின் எந்த ஒரு பெயரை கொண்டு நாம் அழைத்தாலும் அந்த பெயருக்குரிய அந்த தன்மைக்குரிய பலன் நிச்சயமாக நமக்கு கிடைக்கும். யா ரஸ்ஸாக் என்றால் ரிஸ்கை வழங்கக்கூடியவனே என்று நாம் அல்லாஹ்வை அழைக்கும் போது நிச்சயமாக எம்முடைய ரப்பு நம்முடைய வாழ்க்கையில் அதிகளவாக ரிஸ்கை வழங்கி அதில் பரக்கத்தையும் நமக்கு ஏற்படுத்துவான். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த திக்ரையும் ஃபஜ்ருக்கு நூறு முறை ஓதிக்கொள்ளுங்கள். அடுத்ததாக ரப்பி ஹப்லி முல்கன் இன்னக அன்தல் வஹாப், ரப்பி ஹப்லி முல்கன் இன்னக அன்தல் வஹாப். இது நபி சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஓதிய திருக்குர்ஆனினுடைய ஒரு வசனம். இந்த வசனத்தை அவர்கள் ஓதினார்கள். அல்லாஹ் அவர்களுக்கு மிகப்பெரிய அரசாங்கத்தை ஏற்படுத்தினான். இதனுடைய பொருள் என்னவென்றால், என் இறைவனே, என்னை மன்னித்தருள்வாயாக, அன்றியும் பின்னர் எவருமே அடைய முடியாத ஒரு அரசாங்கத்தை எனக்கு நீ நன்கொடையளிப்பாயாக, நிச்சயமாக நீயே மிக பெரும் கொடையாளி ஆவாய் எனும் இந்த வார்த்தையை கொண்டு அல்லாஹ்விடம் துஆ செய்திருக்கின்றார்கள். அல்லாஹ் அவர்களுக்கு மிகப்பெரிய அரசாட்சியை வழங்கியுள்ளான். இது எப்படியானது என்றால், இதுவரை யாருக்குமே கொடுக்கப்படாத அரசாங்கம்.
அவ்வாறான ஒன்றை நபி சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு வழங்கினான். அப்படியான ஒரு மிகச்சிறந்த திக்கர். இந்த ஒரு திக்கரை நாம் அன்றாடம் ஓதக்கூடியவர்களாக இருந்தோம் என்றால் நம்முடைய வாழ்க்கையிலும் அல்லாஹ் மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தி செல்வத்தில் பரக்கத்தை கொடுப்பான். இப்போது அந்த ஐந்து திக்கரையும் மறுபடியும் பார்க்கலாம். முதலாவது சுபஹானல்லாஹி வபிஹம்திஹி சுபஹானல்லாஹில் அலீம் என்று நூறு முறை ஓதிக்கொள்ள வேண்டும். அடுத்து லா ஹவுல வலா கூவத்த இல்லா பில்லாஹ் என்று நூறு முறை ஓதிக்கொள்ள வேண்டும். அடுத்ததாக அஸ்தாஃபிருல்லாஹ் என்று நூறு முறை ஓதிக்கொள்ள வேண்டும். யா ரஸ்ஸாக் என்று நூறு முறையும் ரப்பி ஹப்லி முல்கன் இன்னக அன்தல் வஹாப் என்பதனையும் நூறு முறை ஓதிக்கொள்ள வேண்டும். இந்த ஐந்து திக்ரையும் தினமும் ஃபஜ்ருக்கு ஓதி வாருங்கள். இன்ஷா அல்லாஹ் சிறிது காலத்திலேயே அல்லாஹ் உங்கள் வாழ்க்கையை உங்கள் நிலைமையை மாற்றித் தருவான் இன்ஷா அல்லாஹ். எனவே இந்த பதிவானது உங்களுக்கு பயனுள்ளதாக இருப்பின் அல்ஹம்துலில்லாஹ் என்று கமெண்ட் செய்யுங்கள். மறக்காமல் உங்களுடைய மேலான துவாக்களில் என்னையும் சேர்த்து கொள்ளுங்கள். உண்மையான அறிவை தேடும் வழி அல் குர்ஆனாகும். உங்கள் ஆதரவுகளுக்கு ஜஸாக்குமுல்லாஹ் ஹைரன். தொடர்ந்தும் எம்முடன் பயணியுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.